சஞ்சீவி மலையை அனுமான் தூக்கின்னு போகும்போது விழுந்த ஒரு மலை. அந்த மலையில் அமையப்பெற்ற ஒரு சிவன் கோயில். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒசரமான சிவன் கோயில் மலைகளில் ரொம்பவும் ஒரு கடுமையான பயணத்தில் இந்த மலையும் ஒன்று. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பருவதமலை மல்லிகார்ஜுனன். இந்த கோயிலில் இருக்கிற ஒரு சிறப்பு என்னென்னா, நம்ம கஷ்டப்பட்டு கீழேருந்து மேலே வரைக்கும் ஏறிட்டோம்னா அந்த உள்ளே இருக்கிற சிவன், அதை சுற்றி இருக்கிற அந்த சித்தர்கள் சிலையை நம்மளே வந்து கையில் தொட்டு வழிபடலாம். ஆனால் அதில் போகிற பாதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினமாக இருக்கும். முதல் ஏறும்போது ஃப்ளாட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் போகிற பாதை ஃபுல்லாக இந்த மாதிரி தான் கல்லு கல்லாக படிக்கட்டு இருக்கும். இதை தாண்டி கடப்பாறை, அதுக்கு மேலே தான் கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த கடப்பாறை பாதை மிகவும் ஆபத்தானது. கிட்டத்தட்ட மலையை ஏறின பாதி இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஒரு மண்டபத்தை பார்க்கலாம். பார்க்கும்போதே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நாய்ங்க வந்து சித்தர் ரூபத்தில் வந்து வழி காட்டுறதா சொன்னாங்க. நாங்கள் போகும்போது அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. மொத்தம் இதில் ரெண்டு வழிங்க இருக்குது. கடலாடி வழி ஒன்று, இன்னொன்று ஒரு வழி ஒன்று. நாங்கள் கடலாடி வழியில் போய் இந்த மலையை அடைஞ்சோம். மலைக்கு மேலே நின்று பார்க்கும்போது க்ளவுட்ஸ் வந்திருக்கணும். ஆனால் நாங்கள் வெயில் டைம் போனதுனால இது வந்து கஷ்டமான விஷயம் என்னென்னா, பாட்டில் அங்கங்கே போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுதான் அந்த கடப்பாறை பாதை. இதில் ஏறி மேலே போனால் மல்லிகார்ஜுன தரிசனம் கிடைக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி.